இல்ல ஒரு கிஃப்ட் போடுறதில்ல.
அதெல்லாம்
ஒரு ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்றதில்ல. இதெல்லாம் எடுத்து வந்து போட்டுன்னு உசுர வாங்கிக்கிறாங்களே பயப்புள்ளைங்க. போ, தேவையில்லாம போட்டு போயிட்டியா போ. ஐயோ! ஐயோ! ம். இன்னைக்கு நான் நல்ல மூட்ல இருக்கேன். எந்த ஃபேக் ஐடியும் நான் எதுவும் சொல்ற மாரி இல்லை. வரேன், பதினோரு மணிக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி இரு. அது வரைக்கும் நான் எதுவும் பேச மாட்டேன். பதினோரு மணிக்கு வாங்க சர்ச்சு நிலா மீடியால. வச்சு சும்மா கிழி கிழின்னு கிழிக்க ரெடியா இருக்கேன். தூங்கிடக்கூடாது, நான் அதான் மெயின் விஷயம். தூங்கிட்டேன் முடிஞ்சு போச்சு. மிஸ் பண்ணிடுவீங்க. அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. அது வரைக்கும் கப்பு சிப்புன்னு இருப்பேன். பேசவே மாட்டேன். பின்ன டேடி ரெடி பண்ணு. ஆமாமா பண்ணியாச்சு. எஸ்கே டாடி, இந்த கொலுசு திருகன்னா அப்படி சுத்திக்கினே இருக்கு டைட் ஆகாம.
லூஸா இருக்குங்கம்மா.
My God, இங்க பாரு சுத்திக்கினே இருக்கு.
நவுத்து எடுத்து
இத்தனை நாள் அப்படிதான் இருந்தது.
அவரு போட்ட மெசேஜ் அவரே டெலிட் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு நான்
வணக்கம் சுமி அக்கா. வாங்க மூலிகை தேடல், நல்லா இருக்கீங்களா? ஐடியா பிடிச்சவங்களாம் மறக்காம லைக் அண்ட் ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு ஃபர்ஸ்ட் லைக்கு போட்டுருங்க. கலட்டிடு சுமி. நான் கலட்டுறேன் கலட்டுறேன். நான் ஆல்ரெடி இது கழட்டி பீரோல தான் இருந்துச்சு. சதீஷ் தான் சொன்னாங்க, போட்டுக்கோ சுமி, கொலுசு இல்லாம உன் கால் பார்க்க நல்லா இல்லை, கொலுசு போடு, மங்கள கடாட்சமா அழகா இருப்பேன்னு சொன்னாங்க. சதீஷ்க்கு எனக்கு எல்லாம் போட்டு பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை. எல்லாரும் சந்தோஷமா இருந்தா பக்கத்துல இருக்கிறவங்களே மறந்துடுவோம், கடவுளை மறக்க மாட்டோமோ? அதனால தான் மறக்கக்கூடாதுன்னு அடிக்கடி கஷ்டத்தை கொடுக்குறாரு. அடிக்கடி கொடுத்தா பரவாயில்ல, எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நான் பாவம் இல்லையா? என் மூஞ்ச பார்த்தா பாவமா இல்லையா? சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம். தனிகா தணிகாச்சலம். ம். அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு ராமாயணமா மகாபாரதமா அதுல வர ஒரு கேரக்டர்ஸா? அவங்களும் நானும் எப்படி ஒத்து போக முடியும்? அவங்களுக்கு வராத கஷ்டமா அப்படின்னா எப்படி இதெல்லாம்? இதெல்லாம் நியாயமே இல்லை. ஒரு ஒரு ஸ்டோரியில பெருமாளுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, சிவனுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு, பார்வதிக்கு ஒரு கஷ்டம் இருந்திருக்கு, சீதாவுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கு. ஸோ ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கஷ்டம் இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து என் கூட சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் சராசரி ஒரு மனுஷி, என்னால எவ்வளோ தாங்க முடியும் அவ்வளோதான் தாங்க முடியும்.
எப்பா வேலன் எங்க போன? ஷாதிக் thank you so மச்ங்க லைக் போட்டது. Thank you so much. எல்லாருமே லெவன் ஓ கிளாக் வாங்க. சச்சு நிலா மீடியால லைவ் இருக்கு. பதினோரு மணிக்கு வந்துருங்க. சரியா? கண்டிப்பா லைவ் வருவேன். தூங்காதவங்க வந்துருங்கங்க. கண்டிப்பா. எப்பயும் மறக்கக்கூடாதாம். ஓ! கலா கலா ரசிகன் டாடி. கலா ரசிகன் டாடியா? ஆஹா! டாடிய பத்தி சொல்லணும்னா நெறைய சொல்லலாம். நான் சாப்பிடணும் வேற இன்னும் சாப்பிடல. நல்லா இருக்கேன் கார்த்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணா எங்க? அண்ணா இங்க தான் இருக்காங்க ஷாலு. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன்டா நான். பாட்டு பாட போறியா? சரி பாடு வா. அது கண்ணன் ஐடியில் தானே பாடுவோம். இப்பெல்லாம் லைவ் சீக்கிரமா வந்துடுற. எங்க எப்போ வந்தாலும் வரமாட்டீங்க. என்ன பண்ணி தொலையிறது? வந்து வந்து போறேன் நானும். பார்த்தா கொலுசு பாடி பாட்டு வருமா? அதான் வர முடியலையா? பார்த்திபன் ஹாய் வணக்கம். ஷாலுக்கு ஹாய் சொல்லு டாடி. அந்த பாட்டு இல்ல. மாம்சே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏ வேலன் கமெண்ட்ல போட்டுக்கிட்டு தானே இருக்காரு.